Hi all, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து கோவில் போகிறோம். என்ன கோவில் போகிறோங்கிறத பார்க்கலாம். கார்த்தால சீக்கிரமாக எழுந்தாச்சு. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் ஆக்சுவலாக வந்து கோவிலுக்கு போட்டுட்டு போக போகிறேன். இது வந்து ஒரு கலாம்கரி பிரிண்டட் குர்த்தா. இது வந்து நான் இன்ஸ்டோரில் வாங்கினேன். நெக்லலாம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. அனிருத் பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட் தான் போட்டுக்க போகிறான். ஆக்சுவலாக அவனுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, ஷர்ட் போடலாமா இல்லைனா இன்னொரு டிஷர்ட் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தான். நான் அதுக்கப்புறம் அவன்கிட்ட சொன்னேன், உனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த ட்ரெஸ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது ஒரு 8 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ராவலை தான் ஸ்பெண்ட் பண்ணோம். கார்த்தால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எழுந்தாச்சு. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock, 4 o'clock இல்லை 3 o'clock எழுந்தாச்சு. ஏன்னா கேப் பார்த்தீங்கன்னா 4:45க்கு சொல்லியிருந்தோம். நாங்கள் சீக்கிரமே சொல்லிட்டோம், ஏன்னா 4:45ன்னு சொன்னால் தான் அட்லீஸ்ட் 5 o'clock கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா பாருங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னோடய தங்கையும் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து ஸ்ரீமுஷ்ணம் வந்துட்டா. அங்கேருந்து அவளும் கோவிலில் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்க போகிறா. ஸோ ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்பணும். ஏன்னா காஃபி குடிக்கலன்னா எதுவுமே ஓடாது. அதனால பாருங்கள், எதுக்காக போகிறோன்னா மெயினாக வந்து மோட்டுக்குட்டிக்கு வந்து மொட்டை போட தான் போகிறோம். மோட்டு அதுக்கப்புறம் என்னோடய தங்க பொண்ணு அதித்தி 2 பேருக்குமே வந்து மொட்டை போடுறோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா மோட்டு வந்து மொட்டை ஆகிடுவான். அனிருத்தும் பார்த்தீங்கன்னா கார்த்தால எழுப்பின உடனேவே எழுந்துட்டான். ஏன் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்ன ஒரு அதிசயம் ஆச்சரியம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே இருந்தது. முன்னாடி நாள் நைட்டு வந்து அவங்க சித்தி நாங்கள் எல்லோரும் வந்து வாட்ஸ்அப் கால் பேசிகிட்டு இருந்தோமா. அப்போ வந்து கிருத்திகா சொன்னான் அனிருத் கிட்ட, அனிருத் நீ வந்து 5 o'clock முன்னாடியே எழுந்து கிளம்பிட்டு நீ வந்து உன்னோட பிக் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண அப்படின்னா உனக்கு ஒரு கிஃப்ட்டு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவனும் வந்து நான் எழுந்துக்கிறேன் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருந்தான். நெக்ஸ்ட் டே பண்ணுவானான்னு நான் யோசித்தேன். பட் அனிருத் எழுந்துக்கோ அப்படின்னோடனே கடகடன்னு எழுந்து ரெடி ஆகிட்டான். அவனுக்கு ஆக்சுவலாக வந்து டிஷர்ட் போடுறதா ஷர்ட் போடுறதான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஃபைனலாக இந்த ஷர்ட் போட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் இறங்கினோம், கேபும் போட் பண்ணியாச்சு. இப்போது எங்களோட ஜேர்னி வந்து ஸ்டார்டட். நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத நோயை தீர்க்கும் மயிலாடுதுறை மாவட்டமில் இருக்கிற சீர்காழி வட்டத்தில் இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக அங்கே தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதித்தி அதுக்கப்புறம் வந்து சஷாங்க் 2 பேருக்குமே வந்து மொட்டை போட போகிறோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுங்க. அதே மாதிரி இந்த கோவில் வந்து 2000 இயர்ஸ் ஓல்டுங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ரீச் ஆனோம். வைத்தீஸ்வரன் கோயில் சேஃபாக ரீச் ஆயாச்சு. இப்போ வந்து அதித்தி, அத்விகா, கிருத்திகா, ரமணன் எல்லாருக்காகவுமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வைத்தீஸ்வரன் கோவிலில் வந்து எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து அனிருத் அத்விகாக்கும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து தான் மொட்டை போட்டோம். அது ஒரு 4 இயர்ஸ் முன்னாடின்னு நினைக்கிறேன். அப்போ வேறு ஒரு இடத்துல இருந்தது ஆக்சுவலாக மொட்டை போடுற இடம். இப்போ வந்து மாற்றிட்டாங்க. இந்த இடத்துல தான் ஆக்சுவலாக வந்து மொட்டை போடுற இடம். அதே மாதிரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு இடத்துல கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு இங்கே மொட்டை போடுறதுக்கு வாங்க. அதே மாதிரியே அந்த மொட்டை போடுற இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ மொட்டை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே வந்து அங்கே பாத்ரூமில் குளிச்சிக்கலாம். பர் ஹெட்டுக்கு வந்து 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் வேணும் அப்படின்னா கூட அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து 10 ருபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிறேன் ஹாட் வாட்டருக்கு. இது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஹாட் வாட்டர் வாங்கிக்கல. பச்சை தண்ணிலேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் குளிச்சிட்டாங்க. பாருங்க, எங்கள் குவீன் அத்விகா வந்தாச்சு. அனிருதும் பயங்கர ஹாப்பியாக இருக்கான். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்து எம்டி ஸ்டொமக்கில் தான் நாங்கள் வந்தோமா. அனிருத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கு இருக்குது, ட்ராவல் சிக்னஸ் இருக்குது. அதனால வந்து அவனுக்கு வந்து தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு வந்தானா. கரெக்டாக வைத்தீஸ்வரன் கோயில் வந்தோம், இறங்குறதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா அவன் வந்து வாமிட் பண்ணிட்டான். பட் ஓகே, அவன் வாமிட் பண்ணதுக்கப்புறம் அவன் வந்து ஓகே ஆகிட்டான். சஷாங்க் அதித்தி பாருங்க ரெடி ஆகிட்டாங்க ஆக்சுவலாக மொட்டை போடுறதுக்கு. மொட்டை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் சார்ஜஸ் வந்து 10 ருபீஸ் நினைக்கிறேன். பட் அது தவிர நீங்கள் வந்து அங்கே மொட்டை போடுறாங்கல்ல அவங்களுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ கொடுத்தோன்னா பர் ஹெட் வந்து 150ஓ 200ஓ கொடுத்தேன்னு நினைக்கிறோம். ஸோ நீங்கள் அங்கே மொட்டை போடுறவங்களுக்கு தனியாக பே பண்ணணும். மார்னிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிடல. ஏன்னா போய் சுவாமியை சேவிக்கணும் அப்படிங்கிறதுனால. அந்த மொட்டை போடுற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு டீ கடை இருந்தது. அங்கே போயிட்டு எல்லோரும் டீ குடித்தோம். ஆக்சுவலாக வந்து நிஜமாவே டீ நல்லா இருந்தது, எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. அனிருத் பார்த்தீங்கன்னா வடை சாப்பிட்டான். நான் சொன்னேன் வேணாண்டா, இப்போ தான் உனக்கு வந்து ஒரு மாதிரி சிக்காயிட்டு வாமிட் பண்ணேன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் இல்லை எனக்கு வந்து வடை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி ஓகேன்னு வாங்கி கொடுத்தாச்சு. பாருங்க அதித்தி குட்டி மொட்டை போட்டாச்சு. குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கா. ரெண்டு குழந்தைங்களுக்குமே வந்து அழகாக சூப்பராக புது ட்ரெஸ் வாங்கியிருந்தோம், அதான் போட்டு விட்டோம். கையில் சந்தனம் எடுத்துகிட்டு போயிருந்தோம், வெயில் காலம் வேறையா. ஸோ மொட்டை அடித்த உடனே எல்லாருக்கும் வந்து சந்தனம் வந்து தடவியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோவிலும் என்டர் ஆயாச்சு. வைத்தீஸ்வரன் கோவிலில் பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து வைத்தியநாதருங்க, அம்பாள் பார்த்தீங்கன்னா தையல் நாயகி. இந்த வைத்தீஸ்வரன் கோவிலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தேவாரம் பாடல் பாடிய ஒரு திருஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மோட்டுக்குட்டியும் பாருங்க அழகாக ரெடி ஆயிட்டான். இந்த எல்லோ கலர் டிஷர்ட் வந்து அவனுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பாவம் ரெண்டு குழந்தைங்களும் மொட்டை போடுறப்ப பயங்கரமாக அழுதுட்டாங்க. நான் சும்மா அவனை வம்பு இழுத்துட்டே இருந்தேன், மொட்டை பாஸ் மொட்டை பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
பாவம் கொஞ்சம் மூட் அவுட்டாக தான் இருக்கான். ஏன்னா பாவம் அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்காங்கல்ல பசங்க. பாருங்க, இந்த ரெண்டு மொட்டைகளையும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அதுவும் அதித்திக்கு வந்து சஷாங்கை வந்து பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சி கொஞ்சி விளையாடிட்டு இருக்கா. ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறாங்க. நடுவில் ஆக்சுவலாக ரெண்டு பேரும் வந்து ஒரு 30-40 டேஸ் சேர்ந்துருந்தாங்களா, அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டு பேரும் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ தான் ரெண்டு பேரும் திரும்ப மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக அவங்க வேலையை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இந்த பக்கம் அனிருத் அண்ட் அத்விகா ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக அவங்க அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த சன்னதி இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்க, இது பார்த்தீங்கன்னா விநாயகரோட சன்னதி. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோவிலில் குளத்துல வந்து குளிக்கிறதுக்குலாம் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பண்ணுறது கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு கீழே இறங்கி காலை மட்டும் அலம்பின்ட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புரோக்ஷணம் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரொம்ப சூப்பராக நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சுருக்காங்க, ஃபிஷ்ஷுக்கெலாம் ஃபுட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எதுவும் தூக்கி போடாதீங்க. அதே மாதிரி உப்பு, வெல்லம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பர், இது எல்லாமே வந்து கரைக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. நானும் அத்விகாவும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து இறங்கி போயிட்டு தண்ணி வந்து புரோக்ஷணம் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நீங்கள் இறங்குறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இறங்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா வழுக்கிற மாதிரி இருக்குது, பாசி படிஞ்சிருக்கா. ஸோ அதனால ஜாக்கிரதையாக இறங்குங்க. தண்ணி இந்த மாதிரி புரோக்ஷணம் பண்ணிட்டாலே போதும், ஆக்சுவலாக நம்ம நோயெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அத்விகாவுக்கும் அப்புறம் வந்து அனிருத்க்கும் வந்து மொட்டை போட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ அதே ஃபோட்டோவை ரீக்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அத்விகாவையும் அனிருத்தையும் அதே இடத்துல வச்சு வந்து ஸ்னாப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். விளக்கு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் இடம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டுட்ருக்காங்க. எல்லா சன்னதியிலையும் தனித்தனியாக வந்து விளக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போர்டு வச்சுருக்காங்க. பசங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கார்த்தால வரப்ப இட்லி மட்டும் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு பாவம் குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கும்பலாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இட்லி கொடுத்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்குது. இங்கே இருக்கிற முருகப்பெருமானை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செல்வ முத்துக்குமரர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதே மாதிரியே நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட வேண்டுதலை வந்து மாவிளக்கெல்லாம் போட்டு வந்து நிறைவேற்றுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதிக்கு வெளியில் அம்பாள் சன்னதிக்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா தான் மோஸ்ட்லி வந்து மாவிளக்கு போடுறாங்க. அதுலேயும் சில பேர் படுத்துட்டு அவங்க வயிற்றுலையே பார்த்தீங்கன்னா மாவிளக்கு வந்து போடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேண்டுதல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வேம்புங்க.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் ஒன்றான செவ்வாய் பகவானுக்கு பார்த்தீங்கன்னா சன்னதி இருக்குங்க. ஸோ இங்கே வந்து செவ்வாய் சன்னதியில் பகவானை வந்து வேண்டி பிரார்த்தனை செஞ்சு விளக்கு போட்டோம் அப்படின்னா செவ்வாய் தோஷம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து செவ்வாய் தோஷத்தினால திருமண தடை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாமும் இங்கே வந்து செவ்வாய் பகவானுக்கு வந்து விளக்கேற்றுறப்போ அவங்களோட தோஷம் நீங்கி திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தோட வரலாறு பார்க்கலாமா? ஆக்சுவலாக தன்வந்திரி முனிவர் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இருக்கிற நோயெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு வராரு. இதை பார்த்த சிவபெருமானும் பார்வதி அம்பாளும் பார்த்தீங்கன்னா நம்மளும் பூலோகத்துக்கு போய் தன்வந்திரி முனிவருக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஸோ சிவபெருமான் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரநாதராக வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்வதி அம்பாள் பார்த்தீங்கன்னா தையல் நாயகியாக பூலோகத்துக்கு வந்து மக்களுக்கு இருக்கிற நோய்கள் எல்லாத்தையும் தீர்த்து அருள் புரியறாங்க. நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில், அது மட்டும் இல்லாமல் பயங்கர கோவில் வந்து ரஷ்ஷாக இருந்தது. நிஜமாவே எல்லா சன்னதியிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்ணணும் இல்லையா, அதுக்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னு தான் சொல்லணும். நல்ல வேளை நான் என்ன பண்ணேன்னா ஒரு துண்டை எடுத்து ஆக்சுவலாக போட்டுன்ட்டேன். அது எனக்கு வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எனக்கும் குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அவ்வளோ வேர்வை, இந்த மாதிரி வேர்வை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த கோவிலில் இருக்கிற கோபுரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே கோவிலில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வேம்பு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வேம்பு மரம். சுவாமி எல்லாரையுமே சேவிச்சாச்சு. அதே மாதிரி முருகப்பெருமானோட சன்னதியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தையல் நாயகி அம்பாலோட சன்னதியிலேயே கார்னரில் வந்து செட் பண்ணியிருக்காங்க.
இந்த கோவிலில்
பார்த்தீங்கன்னா மூலவரை சுற்றி 2 கொடிமரங்கள் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தங்கத்துலேயும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில்வர்லேயும் இருக்குது. நிஜமாவே எங்களுக்கு வந்து அந்த டே வந்து ரொம்ப நல்லா போச்சு. சுவாமியை நல்லா சேவிச்சோம். ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம். எங்கே சாப்பிட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோவில்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிற நேத்ரம் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். பயங்கர பசிங்க, மார்னிங் வேறு எதுவும் சாப்பிடலையா பாருங்கள். குழந்தைங்களும் கடகடன்னு ஓடுறாங்க. ஆக்சுவலாக குழந்தைங்க என்ன யோசிச்சு வச்சுருந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் அதுக்கப்புறம் வந்து கோபி மஞ்சூரியன் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அவங்க ஆக்சுவலாக வந்து டிசைட் பண்ணிவிட்டு உள்ளே போனாங்களா. நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா அது வந்து சாப்பாட்டு நேரமாக, ஸோ மீல்ஸ் மட்டும்தான் இருந்தது. குழந்தைங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்புறம் மீல் சாப்பிட்டாங்க. ஆக்சுவலாக பாயசம் இருந்தது, 2 கூட்டு இருந்தது, அப்புறம் உருளைக்கிழங்கு கறி, உளுந்து அப்பளம் இருந்தது, அதுக்கப்புறம் கருவேப்பிலை சாதம், பருப்பு பொடி நெய் இருந்தது, அப்புறம் சாம்பார், வெத்த குழம்பு, ரசம், தயிர் சாதம் எல்லாமே இருந்தது. பசங்களுக்கு மட்டும் ரொம்ப வெயிலாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க் ஆக்சுவலாக வந்து வாங்கி கொடுத்தோம். சாப்பிட்டாச்சு, இனிமேல் கிளம்ப வேண்டியதான். ஆக்சுவலாக அத்விகா பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து நேற்றுக்கு தான் வந்தாளா. வந்துட்டு கிருத்திகா அப்போ திரும்ப வந்து ஊருக்கு போகிறா. ஸோ அத்விகா மட்டும் பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வந்தா. வீட்டுக்கும் வந்தாச்சு. மார்னிங்லேருந்து செம்ம டயர்டாக, அதே மாதிரியே ரொம்ப நாளாக இப்போ நான் சுற்றிட்டே இருக்கேன். ஃபேஸ்லாம் வந்து பயங்கர டேன் ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஃபேஸ் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டேன். ஆக்சுவலாக கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் பால், இது மட்டும் வந்து ஆட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். ஃபேஸில் அப்ளை பண்ணியாச்சு. இன்றைக்கி நைட் என்ன டின்னர் தெரியுமா? சூப்பரான என்ன சொல்கிறது, அணில் சேமியா வச்சு ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து சேமியா உப்புமா ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு டம்ளர் சாதம் மட்டும் வெடிச்சிருக்கேன், இன்கேஸ் குழந்தைங்க வேணும்னு கேட்டால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணியாச்சு. எந்த ஃபேஸ் பேக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸ், நெக் எல்லாத்துக்குமே சேர்ந்து அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அம்மா பாருங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க உப்புமா ரெடி பண்ணுறதுக்கு. ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, சிகப்பு மிளகா, பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்காங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சேமியா ஆட் பண்ணி ரெடி பண்ண வேண்டியது. ஆக்சுவலாக சேமியா ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தோம் என்ன இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அது கூட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 1 கப் வந்து ரவையும் ஆட் பண்ணியிருக்கோம். அன்றைக்கி நைட் உண்மையாகவே வந்து என்ன சொல்கிறது, செம்ம சூப்பராக இருந்தது உப்புமா. எங்கள் அம்மா பண்ணுறது எப்போவுமே அவங்களோட கைராசின்னு சொல்லுவேன். எல்லா சாப்பாடும் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள் தண்ணி தெளிச்சு எடுத்து. ஸோ நம்ம இப்போவே பார்த்திங்கன்னா சேமியா அதுக்கப்புறம் ரவை ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி தெளிச்ச உடனே நம்ம சேமியா அதுக்கப்புறம் ரவை ஆட் பண்ணுறோம்ல, உடனேவே வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஸோ நல்லா அது வாட்டர்லாம் அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு 3-4 மினிட்ஸ் ஆகும். நம்மளோட உப்புமா ரெடி. அணில் சேமியாவே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு டேஸ்ட் கொடுக்கும். உங்களில் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆக்சுவலாக எனக்கு புனேயில் இது கிடைக்கவே கிடைக்காது. எப்போவுமே நான் வரப்போ சம்டைம்ஸ் வந்து 1-2 பேக்கெட் வந்து வாங்கிட்டு போவேன். இந்த சம்மர் ஹாலிடேஸை பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லோரும் நல்லா ஜாலியாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான vlogs வரப்போகுது, நிறையா ஃபேமிலி vlogs தான் வரப்போகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா எல்லோரும் கண்டிப்பாக சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏன் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. கிருத்திகா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஊருக்கு போயிட்டாளா, ஸோ நாளைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அவளும் ஸ்ரீரங்கம் வந்துடுவா. ஸோ நிறையா ஃபன்னாக இருக்க போகுது. குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறாங்களா, ஸோ அவங்களுக்கும் இது வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸ் வந்து ஒரு மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் நம்புகிறேன்.
அதே மாதிரி நம்ம வந்து வீட்டில் இருக்கோம் அப்படின்னா டைம் வந்து போகுமா போகுமான்னு யோசிச்சுட்டே இருப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹாலிடே ஃபேமிலியோடு இருக்கோம் அப்படின்னா டைம் நிஜமாவே எப்படி போகுது அப்படின்னே தெரியல. பாருங்களேன், உப்புமா எவ்வளோ உதிர் உதிராக இருக்குன்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங். பாய்.